ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் விலாகு. நான் எங்கே போகிறேன்னா கடைக்கு போகிறேன். காலையில் பசங்களுக்கு டீ காஃபிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்க, அது வாங்க போகிறேன். ஆக்சுவலாக நான் சொல்லலை எங்கே இருக்கேன்னு சொல்லலை. நாங்கள் FRANCEில் இருக்கோம், ஃபேமிலியோடு தான் இருக்கோம். ஃபேமிலியோடு இருந்தாலும் FRANCEில் இப்போ இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி சண்டே. அலாரம் செட் பண்ணியிருந்தேங்க. இந்த அலாரம் என் பொண்ணு செட் பண்ணியிருந்தா போல இருக்குது, அவள் ஃபோனு. நான் உங்களுக்கு வீடியோ ஆன் பண்ண உடனே அலாரம் டப்புன்னு அடிச்சிருது. அதனால தான் இங்கே பாருங்கள், நம்ம ஊர் காக்கா பார்த்தீங்களா? இது ரொம்ப காண கிடைக்காத ஒரு காட்சி. FRANCEில் காக்கா இருக்குது, தெரியுதான்னு தெரில. பாருங்கள், கத்துது பாருங்கள், காக்கா கத்துது. சூப்பராக இருக்கா? இது எங்கள் ஊர் பெட்ரோல் பங்க்கு. நம்ம வீட்டு பக்கத்தில் இது நம்ம வீடு, இது பெட்ரோல் பங்க்கு. ஆச்சா, இது நாலு பக்கமும் ரோடு பிரிகிற இடத்த தான் நம்ம இருக்கோம். காலையில் வெளியில் டெய்லியும் வாக்கிங் போகிற பழக்கம். ஆனால் இன்றைக்கி வாக்கிங் கூடவே கடைக்கு போகிறேன். கடையில் கொஞ்சம் காலையிலே இப்போ வாங்கிட்டு வந்துட்டாக்கா இன்றைக்கி ஆஃப் டே தான் கடை. இன்றைக்கி போகிறோம். பாருங்கள், ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அதிகமாக. ஏன்னா இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைல யாரும் இருக்க மாட்டாங்க. நான் அப்படியே நீட்டிக்கிட்டே போகிறேன் ஃபோனை, யாராவது வந்து பிடுங்கின்னு போயிடுவாங்கன்னா அது வேறு பயம். இந்த ஊரில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். வீடியோ காட்டி இன்னும் வெளியில் யாரையும் காட்டவும் கூடாது, அவங்க பர்மிஷன் இல்லாமல். இது நம்ம கடைக்கு போகிற வழி, நடந்து போவோம் அந்த வழி, அந்த வழி தான் காட்டுறேன் உங்களுக்கு. நான் பேக் கேமராவில் காட்டுறேன். நான் போகிற வழியெல்லாம் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது சின்ன பசங்கள்லாம் விளாட்ற இடங்க. நம்ம ஊரில் பார்க் இருக்குங்களே, அது மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதில் எப்படி பார்த்தாலும் 10-20 ஸ்கூல் இருக்கும். அதில் எப்படி பார்த்தாலும் நிறைய பார்க்கு, ஒரு 10 வீட்டுக்கு ஒரு பார்க்கு, 10 பில்டிங் கூட ஒரு பார்க் கூட சொல்லுவாங்க. பாருங்க, இதில் பசங்க வந்து ஸ்கூலில் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்களா? ஸ்கூலை விட இங்கே வந்து தன்னிச்சையாக அவங்க ஏறுவாங்க. பசங்களுக்கு தன்னம்பிக்கை வளர்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஊரில் ரொம்ப முக்கியத்துவம் இதெல்லாம். நம்ம ஊரில் ஊஞ்சல் அந்த மாதிரி சில சில பொழுதுபோக்கு தான் இருக்கும் பசங்களுக்கு. இது அதுங்களுக்கு வந்து உடம்பு அதுங்களே அதுங்களை தயார்படுத்திக்கிறதுக்கு இதெல்லாம் தேவைப்படும். பாருங்கள், இதில் ஏறும் பசங்க. இப்போ இன்னும் டைம் ஆகலை, காலையில் தானே, அதனால் பசங்க வந்து இங்கே இல்லை, தூங்குவாங்க எல்லோரும். இதில் அதுங்களே ஏறி இறங்கும், தனிச்சையாக அவங்க தன்னம்பிக்கையோடு வளரும். பசங்களுக்கு வளர்ச்சிக்காகவும் பசங்க இங்கே நல்லா எல்லா விபத்துலேயோ எதனா ஒரு விஷயத்துலையோ அதுங்க பாதுகாத்து கொள்கிறதுக்கு அதுங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையாக அவங்க நல்லா இந்த ஊரில் இதெல்லாம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருக்குது. இப்படி நான் பார்த்ததே இல்லை இந்த பார்க்கை. என்னன்னு தெரியல, அது சரி பண்ணுவாங்க வந்து. அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மரம்லாம். இந்த மரம்லாம் நல்லா தழை இருக்கும். இன்னும் ஒரு 15 நாள் 20 நாளில் நான் காட்டுறேன் பாருங்கள் இதே இடத்த. சூப்பராக இருக்கும். இதில் வந்து தாத்தா பாட்டிங்க இல்லை இந்த நாய்கள்லாம் வளர்ப்போம், செல்ல பிராணிகள்லாம் கொண்டாந்து விட்டுட்டு இங்கே உக்காந்து ஓய்வு எடுத்துக்கின்னு பேசின்னு இருப்பாங்க. அப்படி வேலைக்கு போகும்போது வரும்போதும் பார்ப்போம், அவங்கக்கிட்ட பேசுவோம். நம்ம ஆளுங்களும் இருப்பாங்க, தமிழ்காரங்களும் இருப்பாங்க. இது வந்து நம்ம ஊரில் இருக்கிற பிசினுங்க. பிசின்னா நீச்சல் பயிற்சி பண்ணுற இடம் இது. குளிக்கிறவங்க நீச்சல் பயிற்சிக்கு ஸ்கூல்லேருந்து பசங்க ஒரு செட்டு செட்டாக ஒரு 30 பேர் 40 பேர் இப்படிலாம் கூப்பிட்டு வந்து இங்கே குளிச்சுட்டு, அதுவும் தான் அந்த ஸ்கூலே தாங்க. நம்ம ஊரில் வந்து அப்போ அந்த இதெல்லாம் இல்லை, அந்த வசதிலாம் நம்ம இருக்கோம். எங்கன்னா பே பண்ணி அவங்கவுங்க போவாங்க. ஆனால் இங்கே ஸ்கூல் மூலியமாகவே என்ன தான் டிசம்பர் மாதம் குளிரில் கூட அந்த பசங்களை தயார்படுத்துவாங்க. என் பொண்ணு கூட அப்படி தான் குளிரில் போவோம். நான் கேட்பேன் குளிர்லையான்னு. அப்படி குளிருதுன்னு நம்ம விட்டுற முடியாது, அவங்களும் விட மாட்டாங்க. போய் தானே ஆகணும்னு சொல்லுவோம் அந்த குழந்தையிலே. பாருங்கள், இது நம்ம ஒரு பிசின்னு சொல்லுவாங்க இங்கெல்லாம். இதுக்குள்ளே போகணுன்னா நம்ம ட்ரெஸ் இருக்கணும். சாதாரணமாக நான் போய் எந்த ட்ரெஸ் வேணாலும் போட்டு குளிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது இந்த ஊரில். அதுக்கான பாதுகாப்போடு தான் அங்கே போக முடியும். நம்ம போனோம்னா நம்மளாம் பே பண்ணணும், குழந்தைங்களுக்கு அப்படி கிடையாது.
சில இது சினிமா தேட்டர், இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் ஒரு தடவை போயிருக்கேன் நான். ஏன்னா என் பொண்ணு ஒரு காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால போனேன். அதுக்கப்புறம் சினிமாக்குன்னு போகல. நாங்களுமே படிக்கிறப்ப இதை கூறுனா நம்ம ஃப்ரெஞ்சு கற்றுக்குற இடங்க இந்த இடத்தெல்லாம் போயிட்டு ஒரு சினிமா பார்த்துட்டு அவங்க கேட்பாங்க, படம் கொண்டு போய் காட்டிட்டு கொண்டு வந்து கிளாஸில் உட்கார வச்சு கேட்பாங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கினீங்க, அதில் என்ன உங்களுக்கு புரியுதுன்னு. நம்ம என்ன லெவலில் இருக்கிறன்றதை அதிலே கண்டுபிடிச்சிடுவாங்க டீச்சர்லாம். இது ஒரு தடவை எனக்கு அதுமாரி சொன்னாங்க. இங்கே பாருங்கள், மரம் ஃபுல்லாக பூ பார்த்தீங்களா? நான் சொன்னேனே இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். மரத்தை பாருங்கள், செம்ம பக்காவாக இருக்குங்க பூவு. அதனால தான் என்ன தெரியல, இங்கே இயற்கையாகவே தேன்லாம் வந்து நேச்சுரல் தேன்லாம் நிறைய கிடைக்கும். இந்த பூவெலாம் வந்து பூரா பழமாகவும் காயாகவும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு அது சரியாக தெரியுதான்னு தெரில, நான் நல்லா ஃபோனில் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாக ப்ரைஸ் மரங்க. அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க, எப்படியுமே தெரியலான்னு தெரில எனக்கு. ஃபுல்லாக பழமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இது பாதுகாப்பு பண்ணி இதை யாரும் பறிக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் இல்லை இங்கே. நான் சொன்ன மாதிரி இது ஒரு பிப்ளியோதாக்கு மாதிரி. இந்த இடத்துல வந்து இது பிப்ளியோதாக்கு, நம்ம என்ன வேணாலும் போய் எடுத்து படிக்கலாம். இதுக்கு இந்தாண்ட இது வந்து என்னென்னா அசோசியேஷன் மாதிரி. அசோசியேஷன்லன்னா இப்போ ஓய்வு பெற்ற அதிகாரிங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, வேலை செஞ்சவங்க. இப்போ நம்மளே கூட இதில் ஒரு இன்ஸ்டால் பண்ணி நம்ம பேர் ஆங்ஸிடர் பண்ணிட்டோன்னா இதில் வந்து படிக்கலாம். எல்லோரும் உட்காந்து பேசுவாங்க நாட்டு நடப்பை பற்றி. வயசானவங்களுக்கு மன உளைச்சல் இல்லாமல் பாருங்கள், குழந்தைக்கும் வயசானவங்களுக்கும் எல்லாருக்குமே பாதுகாப்பு இந்த ஊர். அது வந்து ஸ்போர்ட்ஸ் மேனுங்களுக்கெலாம். இங்கே பாருங்கள், ஒரு பில்டிங் தெரியும். ஸ்போர்ட்ஸ் பண்ணுறவங்களாம் அது உள்ளே வந்து பசங்க இப்போ பண்ணுவாங்க. ஆனால் அந்த பக்கம் நான் போகல, கதவு சாத்தி இருக்கும் குளிர்னால. இது வந்து பசங்க படிக்கிற இடம். இதுதான் நான் சொன்னது. இது என்னென்னா கும்பலாக வந்து உக்காந்துப்பாங்க. இங்கே பெரிய அந்த இரும்பு குண்டு விளாடுவாங்க பார்த்தீங்களா? அந்த விளையாட்டுக்கு தமிழில் கூட எனக்கு என்ன பேருன்னு தெரியல, ஃப்ரெஞ்சில் தெரியல. இதில் விளாடுவாங்க. ஆண் பெண் எல்லாருமே விளாடுவாங்க. இதில் வந்து லேடிஸு தான் ஜென்ஸு தான் கிடையாது. இங்கே வருவாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா பாருங்கள், 7 காணி 8 காணி நிலம் வச்சுன்னு இருப்போம். நம்ம அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு கூட நம்ம ஒரு மாதிரி நினைப்போம், என்னடா இது நம்ம போய் டெய்லியும் கையில் வேலை செய்யறதாகுதுன்னு. இவங்க அப்படி கிடையாதுங்க. ஓய்வாக இருக்கிறோம், நம்ம புள்ள பொண்ணு யாரும் கவனிக்கலன்ற குறையே அவங்க வாயில் வராது. என்ன ஆள் விடுங்கன்ற மாதிரி தான் இருப்பாங்க. இது இப்போ சாத்தி இருக்குது. இது பாருங்கள், இதுதான் இதுக்கு போகிற கேட்டு. இதில் சுமார் எப்படி இருக்குன்னா, இது எனக்கு தெரிஞ்சு 25க்கு ஒரு 100 அப்படி தான் இருக்கும் இந்த இடம். இதிலே பாருங்கள், இவங்க என்னென்ன ஆக்டிவிட்டீஸில் வந்து பங்கு பெறுறாங்கன்றத வந்து என்னென்னா இவங்க செய்கிறாங்கன்றத இதில் காட்டியிருப்பாங்க பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இதில் பாருங்கள், இவங்க இதெல்லாம் செய்கிறாங்க. இது கொஞ்சம் நல்லா இன்னும் ஒரு ஜூன் மாதம்லாம் வந்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதில் ஆப்பிள் மரம் இருக்குது, ரோஸ்மரின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது பாருங்க. தலைக்கெல்லாம் இதை தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. நான் அந்த அழகு விஷயத்தில் நான் எதுவுமே நான் கலந்துக்க மாட்டேன். எதுவும் எனக்கும் அது இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ பாருங்கள், வந்துட்டேன், கடைக்கு வந்துட்டேன். கடைக்குள்ளே போக போகிறோம். வாங்க, கடையில் என்னென்ன இருக்குதுன்னு காட்டுறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, கொஞ்சம் ரஷ் இல்லாமல் இருக்குது. ஆனால் கடை உள்ளே போனால் ஓரளவுக்கு ஜனம் இருப்பாங்க. அதனால் நான் வந்து யாரையும் காட்டலை. மேக்ஸிமம் அங்கே இருக்கிற பர்சனை மனுஷால யாரையும் காட்டாமல் அங்கே என்ன நடக்குதுன்னு மட்டும் காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வந்துட்டோம் நம்ம. உள்ளே வந்துட்டு அந்த எனக்கு எப்பவுமே இந்த செடி தானே பிடிக்கும். முதல்ல போனோடனே பாருங்கள், அங்கே கூட பாருங்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தெரியல, வந்துட்டோம்டா செடியை பார்க்கன்னு சொல்லிட்டு போன வேலையை விட்டுட்டு வேறு என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள். இதுதான் என்னுடைய நேச்சரு. ஒன்றும் பண்ண முடியல. நானே நினைப்பேன், என்னடா போன உடனே நம்ம எல்லாத்தையும் இதையே தூத்து பார்க்குறோம், எல்லோரும் என்னென்ன பண்ண போகிறாங்க, கேட்க போகிறாங்களா, திருப்பி பார்க்க போகிறாங்களா, அப்படி பார்க்கலாம் மாட்டேன். அங்கே என்ன பச்சுன்னு இருக்குதோ அங்கே போய் நின்றுப்பேன். அங்கே என்ன நடக்குது, எப்படி இருக்குது, செடி என்ன நம்ம பாருங்களேன், பூவெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஜாதி மல்லிலாம் காட்டணும் பார்த்தீங்க, காட்டுறேன் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே ரொம்ப குட்டி செடியாக தான் இருக்குது, ஆனால் பூ அப்படியே நிறையா இருக்குது. அதில் நம்ம அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வாங்கின்னு வந்து வச்சா அது பூ பூக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் அது மேலே இருந்தது கன்று வர வரைக்கும். ஆனால் வாங்கலை அதை. நான் போனது இந்த டீ காப்பிக்கு பசங்களுக்கு காலையில் வந்து ஏதாவது சாப்பிட்டு போவாங்க ஸ்கூலுக்கு, அதனால் வாங்கின்னு வரத்தான் வந்தேன் அன்றைக்கி. அதை மட்டுமே பார்க்குறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து bread item, bread tea coffee தொட்டு சாப்பிட்ற மாதிரி அதுதான் வாங்க போகிறோம். அப்புறம் இது ஒரு 3 நாளைக்கு மேலே தாங்காது. 3 நாள் அது மேக்ஸிமம், அது அதான் டேட்டு அப்படி தான் இருக்கும். அதை வாங்கின்னு வந்து வச்சிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு ஐட்டம் தொடர்ந்து யாருனா ஒரு கடைக்கு போக வேண்டியதாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் யாருனா ஒருத்தவங்க போய் வாங்கின்னு வருவாங்க. இப்போ நான் 2-3 ஐட்டம் தான் எடுத்தேன் நான் அன்றைக்கி.
இது ப்ரெட்டு நமக்கு என்ன தேவையோ, சில பேருக்கு வந்து பேஷண்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் எடுக்கலாம். இது வந்து அன்னன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணது. இதில் நல்லா சூடாகவே இருக்கும். நம்மளுக்கு தேவைன்னா எடுத்துன்னு வந்துட்டு கேஸில் கொடுத்து நம்ம அழகாக பில் போட்டு வாங்கின்னு வந்துடலாம். இது ஸ்வீட்டாகவும் இருக்கும், ஸ்வீட் இல்லாமலும் இருக்கும், சூடாகவே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆஃப் டே இல்லைங்களா, அதனால் கம்மியாக போட்டிருக்காங்க. மற்ற நாளாக நிறையா போட்டு வச்சுருப்பாங்க, கம்மியாக போட்டிருக்காங்க. இப்போ நான் தரையே காட்டியிருக்கேன் பாருங்கள், தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா நாடு ஜனங்களும் அதில் இருப்பாங்க இல்லைங்களா. சில பேர் சின்ன பொண்ணுங்க, வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க. இது வந்து வால்நட்டு. வால்நட்டு நம்ம ஊரில் ஒரு விதை சொல்லுவோம் தெரியுங்களா, நட்ஸு சாப்பிடுவோமே, அதான் அது. அது இங்கே கூட என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு மரத்தில் காட்டுறேன் பாருங்க நான். இங்கே இருக்குது நிறையா மரம். அதை பக்கத்தில் ஒரு மதம் நின்றுந்தாங்க, அவங்கள காட்ட போகிறேன்னு பயத்தில் நான் அதை பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் பாருங்கள், பேரிக்காய், நம்ம ஊர் பேரிக்காய் மாதிரி இது ஒரு அந்த வகை தான். ஆனால் இது போகிறேன்னு சொல்கிறாங்க இந்த ஊரில். இது கிவி பழம். நம்ம ஊர்லேயே இந்த கிவி பழம்லாம் வந்தது தான். அது நல்லா சத்தாங்க. நிறைய பேர் சொல்லி, நாங்கள் டாக்டரே சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், வாங்கி சாப்பிடுங்க கிடச்சிதுன்னா. இது பாருங்கள் திராட்சை. திராட்சை என்ன விலை பார்த்தீங்களா? ஆனால் அந்த திராட்சை வந்து வாயிலே வைக்க முடியாது, அப்படி புளிக்கும். அது 2.90 கிட்டத்தட்ட 250 ரூபா அந்த ஒரு பாக்கெட் மட்டுமே. இது வந்து இந்த திராட்சை வந்து இது நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாகவே இருக்கும். இது பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு கமலா பழம்னு சொல்லுவோம். அது என்ன விலை போட்டிருக்காங்க பாருங்கள், 4.99. அது கிட்டத்தட்ட 5 ரூபா தான் அது. அதெல்லாம் பாக்கெட்டில் இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கலாம், தேவைன்னா எடுத்துக்கலாம். நான் அதெல்லாம் எதுவும் வாங்கலை அன்றைக்கி. லெமன்லாம் பாருங்கள், ஹைப்ரிட்டு தான் லெமன்லாம். நம்ம ஊர் லெமன்லாம் கிடைக்காது, தமிழ் கடைங்களில் கிடைக்கும் நம்ம ஊர் லெமனு. இது மினி ஆரஞ்சு, இந்த மாதிரி நிறையா வகை வகையாக இருக்குங்க பழம்லாம். சாப்பிட்லாம் தான். ஆனால் இந்த குளிரில் பழத்தை பார்த்தாலே டீ காப்பி தான் பார்க்கணும். பாருங்கள் வள்ளிக்கிழங்கு என்ன விலையை பாருங்கள். இது வள்ளி, நம்ம ஊர் வள்ளிக்கிழங்கு தான் இது. இது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலராகவும் இருக்கும் உள்ளே உடச்சி பார்த்தா. நம்ம ஊர் மாதிரி நம்ம எது ஒன்றாலும் காலைல எழுந்த உடனே ஜூஸை கூட குடிச்சிட முடியாதுங்க. பயங்கரமாக ஜில்லுன்னு குளிராகவே இருக்குதா. அதனால் நான் என்ன செய்வேன்னா, மேக்ஸிமம் டீ காப்பி எடுத்துக்கிற மாதிரி தான் வாங்கின்னு வர்றது. ஜூஸெல்லாம் வெயில் நாளில் நிறைய ஜூஸ் ஓடும், பசங்களுக்கு வாங்கின்னு வந்து வைப்போம். இப்போ நான் எல்லாத்தையும் கீழே எடுத்துக்கிறேன். எனக்கே தெரியுது நான் ரொம்ப வீடியோ வந்து ஒழுங்காக எடுக்கலன்னு தான். ஒழுங்காக எடுக்கணும் அந்த பயத்தில் தான் அப்படி எடுத்திருக்கேன். ஏன் என்ன காட்டுற மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு யாருன்னா கேட்டுற போகிறாங்க அப்படின்னு. அதனால தான் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் புதுசுங்க. வீடியோ வந்து நான் இது வரைக்கும் எடுத்தது கிடையாது அதிகமாக. சும்மா எடுப்பேன் பர்சனலாக, சின்ன குழந்தைங்கள நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணியிருந்தால் எடுத்திருப்பேன். ஆனால் இது மாதிரி ஒரு பொது இடங்களில் போய் வீடியோ எடுக்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த மாதிரி எடுக்கலாமா என்னான்னு தெரில. கொஞ்சம் நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்லாம் பண்ணி வச்சிங்கன்னா அந்த பயம் எனக்கு போயிடும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணுறது கரெக்டாக தான் இருக்கணும்.
சப்ஸ்கிரைப்லாம் அதிகம் பண்ண மாட்டீங்க, லைக் விழ மாட்டுது, வியூவர்ஸே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்க தெரிஞ்சும் நான் இப்படி எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அது தப்பு தான். இது பாருங்கள், இது டூல்ஸு, அது ஃபுல்லாக அதில் எல்லாமே இருக்குங்க. அதில் ஸ்க்ரூ ட்ரைவரு எல்லாம். அதுக்கு பதிலாக இதெல்லாம் வாங்கி வச்சா நம்ம எந்த வேலைக்காக இருந்தாலும் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்களா. எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு செட்டு அப்படியே இருக்கும். அது என்னென்ன தேவையோ அதை வாங்கி வச்சுப்பாங்க, ஒருத்தர் போய் கேட்க மாட்டாங்க. நம்ம ஊர் மாதிரிலாம் ஒரு அதான் சொல்லுவாங்கள்ல, ப்ரொஃபஷ்னலில் கூப்பிட்டு தான் ஒரு வேலையை செய்யணும் கிடையாது. அந்தந்த வீட்டில் அவங்கவுங்களே சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்கவுங்களே செஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களும் ரொம்ப பிஸியானவங்க, கூப்பிட முடியாது, டைமுக்கு வர மாட்டாங்க. லீவு நாளில் இதெல்லாம் வீட்டை சரி பண்ணுறவங்க அப்படி பண்ணிப்பாங்க. இது நாங்களே கூட ஒரு செட்டு வாங்கி வந்து வச்சுக்கிறோம். இது பாருங்கள், கடிகாரம். கடிகாரம் வந்து நல்ல விலை. அது நல்ல விலைன்னா அது கம்பெனி நல்ல கம்பெனியா என்னன்னு எனக்கு தெரியல. விலையை பார்த்துட்டு வந்துட்டேன் நான். இது வந்து பாருங்கள், இது இப்போ எத்தனை நாள் வருது இல்லை, அந்த தழை இலை சரக்குலாம் கொட்டி கிடக்குது பாருங்கள், காஞ்ச இலைலாம். எல்லார் வீட்லேயும் தோட்டத்து முன்னால் எல்லாருக்குமே அப்பார்ட்மெண்ட்டில் சொல்ல, நான் வந்து தனியாக அவங்கவுங்க வீட்டில் சொல்கிறேன். அதை வந்து இது கொத்தி கிளறி அந்த இதெல்லாம் அந்த தழையெல்லாம் வாரி வெளியில் அப்பாற்படுத்திட்டு அதை களை கொத்தி என்னென்ன விவசாயம் வெளியில் பண்ணுறாங்களோ அது மாதிரி வீட்டு தோட்டங்களை இவங்க சூப்பராக பண்ணுவாங்க. எல்லார் வீட்லேயும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஓகே, சரி பாருங்கள். நல்லா இருந்தால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.